பௌர்ணமி தவம் சிறப்பு என்று சொல்லுவதின் உண்மை ரகசியம் என்ன? பௌர்ணமி நாளில் சந்திரன் பூமிக்கு அடுத்ததாக நின்று சூரியனின் ஆற்றலை வாங்கி அதன் தன்மையை பூமிக்கு ஏற்றதாகவும் ஜீவன்களுக்கு உகந்ததாகவும் மனிதர்கள் மனதிலும் உயிரிலும் பூரிப்பை ஏற்படுத்தும் விதமாக சந்திரகாந்த அலைகளை வீசுகிறது. முழு சந்திரனாக இருக்கும் நாளும் இதுதானே. மேலும் சந்திரன் மனோகாரகன் என்று சொல்லுவார்கள். அதனால் முழு சந்திரன் மனதிற்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கிறது.
முக்கியமாக குண்டலினி எனும் உயிர் சக்தியின் ஆற்றலை தூண்டும் தன்மை முழு நிலவுக்கு உண்டு. அக்காலங்களில் மட்டுமல்ல, இன்றும் கூட புதியவர்களுக்கு குண்டலினி தீட்சை அளித்து உயர்த்திட பௌர்ணமி நாளை தேர்ந்தெடுத்து தருகிறார்கள். சந்திரனின் காந்த ஆற்றல் குண்டலினி ஆற்றலையும் தூண்டிவிட்டு மிக எளிதாக ஆக்கினை சக்கரத்தில் உயர்த்தித் தரும் என்பது பொதுவான நம்பிக்கை. இதனால் பௌர்ணமி தினத்தில் ஆக்கினை தவம் மிகச் சிறப்பாக அமையும் என்பது உறுதியாகும்.
மனிதனுடைய வித்து நாதம் என்ற சக்தியிலும் சந்திரகாந்த அலைகள் பூரிப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் நம்முடைய ஜீவகாந்த ஆற்றல் சிறப்படைகிறது, இருப்பும் நிறைவாகிறது. எனவே ஆக்கினை தவம் மட்டுமல்ல, துரிய தவமாற்றினாலும் மிக சிறப்பான அனுபவமாக இருக்கும். மேலும் இந்த பௌர்ணமி நாள் தவம் அகத்தாய்வு எனும் தற்சோதனைக்கு உதவும். நம்முடைய அருகுணங்களை சீரமைத்து கர்ம வினைப்பதிவுகளை திருத்திடவும் துணையாக இருக்கும். பௌர்ணமி நாளில் தவம் செய்து உன்னதம் பெறுங்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.